வணக்கம், இது நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படின்ற சீரீஸ்ல அறிவியல் ரீதியான பல உண்மைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். இன்றைக்கும் அரிய தகவல்களை நமக்காக கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ஐஸ்கிரீம் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒரு உணவு. ஆனா இந்த ஐஸ்கிரீமுடைய டெக்ஸ்டர் ஏன் சார் ரொம்ப மென்மையாவும் கிரீமியாவும் இருக்கு?
மிக முக்கியமான காரணம் அதனுடைய தயாரிப்பு முறையும் அதனுடைய உள்ளடக்கம். தயாரிப்பு முறை வந்து அதில் முக்கியமான சேர்னிங்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த சேர்னிங் ப்ராசஸ்னால் தொடர்ந்து அதை கலக்கிறது. அப்போ வந்து சில அதனுடைய பகுதியாக காற்று துகள்கள் இருக்கிற மாதிரி சேர்னிங் நடக்குது. அது வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் மென்மையை கொடுக்குது. இது மாதிரி ஐஸ்கிரீம்ங்கிறது பால், சர்க்கரை, இன்னும் சில உள்ளடக்கங்கள் சேர்ந்தது தான் ஐஸ்கிரீம். முக்கியமாக பாலின் கொழுப்பு, பட்டர் ஃபேட், அது வந்து ஐஸ்கிரீமுக்கு ஒரு நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டேஸ்டியான ஒரு தன்மையை கொடுக்குது. அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது நம்முடைய வாயில் ஒரு மென்மையான ஒரு க்ரீமியான உணர்வை தருது. அது மாதிரி ஐஸ்கிரீமில் உள்ள சர்க்கரை அது எளிதில் உறைந்து கடினமாகி விடாமல் பார்த்துக்குது. அது மாதிரி ஐஸ்கிரீமில் உள்ள நீர் உறைந்து பெரிய பனிப்படிகங்களாக மாறிவிடாமல் பார்த்துக்கிறதுக்காக சில கெமிக்கல்ஸ் சேர்க்கப்படுது. குறிப்பாக ஸ்டெபிளைசர்ஸ், எமில்சிஃபையர்ஸ் இவையெல்லாம் வந்து அந்த cream வந்து உறைந்து விடாமல் பாதுகாத்து. அந்த வகையில் ஐஸ்கிரீம் மென்மையாகவும் க்ரீமியாகவும் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அதனுடைய உள்ளடக்கம் மற்றும் தயாரிப்பு முறை.
சார், 8 கோள்கள் இருக்கும்போது கூட பூமியில மட்டும்தான் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பூமியுடைய வயது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பூமியின் வயது சுமார் 454 கோடி ஆண்டுகள். பூமி வந்து சூரிய குடும்பத்தின் ஒரு பகுதியாக உருவாகுது. சூரிய குடும்பம் உருவானதுங்கிறது 460 கோடி ஆண்டுகள். சூரியன் உருவாக்கம் 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கு. சூரியன் ஒரு நட்சத்திரம் என்பதை அறிவோம். நட்சத்திரங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பிறப்பு, இளமை காலம், நடுக்காலம், முதுமை, மறைவு அப்படின்னு இருக்கும். சூரியன் கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு நடுத்தர வயதில் இருக்கு. சூரியனுடைய உருவாக்கங்கிறது இந்த கேலக்சியில், நம்முடைய மில்கிவே கேலக்சியில் நிறைய மேக கூட்டங்கள், துகள்கள், காற்று துகள்கள் எல்லாம் சேர்ந்து கலவையாகி என ஒரு புள்ளியாக சுருங்குது. சுருங்கும் போது ஒரு நெபுலா வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு வெடிப்பு நிகழும்போது ஏன்னா அதை சுற்றி உள்ள பொருட்கள் எல்லாம் ஈர்க்கப்பட்டு சூரியன் என்ற ஒரு வலிமையான எரியும் தீப்பிழம்பு உருவாகுது, நட்சத்திரமாக உருவாகுது. சூரியனை சுற்றி ஒரு 8 கோள்களும் உருவாகுது. ஸோ சூரியன் உருவாக்கம் 460 கோடி ஆண்டுகள், பூமியின் உருவாக்கம் 454 கோடி ஆண்டுகள். ஸோ 460 கோடி ஆண்டுகள் வயதுள்ள சூரியன் இன்னைக்கு ஒரு நடுத்தர வயதில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதனுடைய முதுமை காலம், அடுத்து அதனுடைய இறப்பு நடக்கும்போது அது ஒரு ரெட் ஜெயண்ட்டாக மாறி பூமியையும் சுட்டு சாம்பலாக்கிவிடும். ஸோ அப்படி ஒரு காலகட்டம் வரும் முன்பாக இன்னொரு நட்சத்திர கூட்டத்தை, ஒரு இளமையான நட்சத்திர கூட்டத்தை தேடி அங்கே உள்ள ஒரு பூமி போன்ற ஒரு கோளை கண்டுபிடித்து அங்கே மனித குலத்தை குடியேற்றிவிட வேண்டும் என்பதுதான் விண்வெளி ஆய்வாளர்களின் விருப்பம். அதற்காகத்தான் பல்வேறு ஆய்வுகள் நடந்து வருகின்றன.
சார், பொதுவா நம்ம தூங்கும் பொழுது எல்லாருக்குமே அந்த கனவு அப்படின்றது வருவதுண்டு. ஆனா இது ஏன் வருது, எதனால வருது அப்படின்ற ஒரு குழப்பம் இன்னமும் நிலவிட்டு தான் இருக்கு. இதை பத்தி ஒரு தெளிவா விளக்கம் கொடுங்க சார்.
நாம் கனவு காண்பது என்பது நம்முடைய மூளையின் ஒரு சிக்கலான நடைமுறையாகும். மூளையின் உடலியல் மற்றும் உளவியல் கூட்டு முயற்சி தான் கனவுகள். நம்ம தூக்கத்தை பல்வேறு கட்டங்களாக பிரிக்கிறாங்க. குறிப்பாக நான் ரெம் தூக்கம், ரெம் தூக்கம் அப்படின்னு. நான் ரெம் தூக்கத்திலே ஒரு 3 கட்டங்கள் இருக்கும். இது படிப்படியாக ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு செல்கிறது தான் நான் ரெம் தூக்கம். என்ன ரெம் தூக்கம் அப்படிங்கிறது ஒரு லகுவான தூக்கம். ரெம் தூக்கம் என்பது அதனுடைய எக்ஸ்பென்ஷன் ரேப்பிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப், சரியா? அது இந்த தூக்கம் நான் ஒரு ஆழ்ந்த தூக்கம் முடிஞ்சு ஒரு லகுவான தூக்கத்துக்கு போகக்கூடிய ஒரு கட்டம். இந்த கட்டத்தில் நம்ம கண்கள் மூடி இருந்தாலும் இந்த ஐ பால் மூமெண்ட்ஸ் நடந்துட்டுருக்கும். ஸோ அதனால தான் அதை ரேப்பிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெம் தூக்க காலகட்டத்தில் தான் பெரும்பாலும் கனவுகள் வருகின்றன. இந்த ரெம் தூக்கம், லகுவான தூக்கத்தின் போது செரட்டோனின் போன்ற ஹார்மோன் அளவு குறையுது. அதனால் மூளையின் தர்க்க ரீதியான கட்டுப்பாடு குறையுது. நம்முடைய அனுபவங்கள், உணர்ச்சிகள் மற்றும் கற்பனைகளின் கலவையாக கனவுகள் உருவாகின்றன. சில கனவுகள் இனிமையானவையாக இருக்கின்றன, சில கனவுகள் அச்சுறுத்தும் கனவுகளாக இருக்கின்றன, இன்னும் சில கனவுகள் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் கனவுகளாகவும் இருக்கின்றன. ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொன்னால் தையல் ஊசி கண்டுபிடிப்பு. எலியாஸ் ஹாவே அப்படிங்கிறவர் தான் முதல் தையல் எந்திரத்தை உருவாக்குனார். அவர் தையல் ஊசியை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிற அந்த கேள்விகளோடு உறங்கச் செல்கிறார். அப்போது அவருடைய கனவில் பழங்குடி மனிதர்கள் ஒரு பண்டைக்கால ஆயுதங்களோடு அவரை தாக்க வருவது மாதிரி ஒரு கனவு. அந்த ஆயுதத்தில் அந்த முனைப்பகுதியில் துவாரம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் தையல் ஊசிகள் பின்பகுதியில் தான் துவாரங்கள் வச்சுட்டு இருந்தாங்க. அதனால் அது செம்மையாக இல்லை. ஸோ முதல் முறை அவருடைய கனவில் அந்த அவரை தாக்க வருபவர்களுடைய ஈட்டியின் முனைப்பகுதியில் துவாரம் இருக்குது. ஸோ அப்போ அவருக்கு ஒரு ஸ்பிளாஷ் தோன்றுது. ஸோ ஊசியின் முனைப்பகுதியில் துவாரம் வைத்தால் தையல் எந்திரம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அந்த கனவின் அடிப்படையில் அவர் அந்த கண்டுபிடிப்பை நிகழ்த்தி பின்னாடி அதை ஒரு பெரிய, பெரிய புரட்சியை உருவாக்கிச்சு. ஸோ சில கனவுகள் பிரச்சனைகளுக்கு தீர்வு தருபவும் இருக்கின்றன. ஸோ மொத்தத்தில் கனவுகள் நம்முடைய மூளையின் ஒரு சிக்கலான உருவாக்கங்கள்.
பல அரிய அறிவியல் தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார், ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி சுமையா.